தயாரிப்பாளராக எனக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் படம் மயிலாஞ்சி மீடியாஸ் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி நிறைய பேர் சொல்லிட்டு போனாங்க வாழ்த்திட்டு போனாங்க அந்த வாழ்த்துக்கும் நன்றி மயிலாஞ்சி பார்த்துட்டு எல்லோரும் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க அதுக்கு பெரிய பெரிய நன்றி ப்ளீஸ் கண்டினியூ த சப்போர்ட் அண்ட் லவ் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் எல்லாரும் ரொம்ப நல்லா பாராட்டினீங்க எல்லோருக்கும் வணக்கம் படத்தை பார்த்துட்டு எல்லாரும் உங்களுடைய சந்தோஷமாக பாராட்டுகளை தெரிவிச்சிங்க இதே மாதிரி உங்களுடைய ஊடகங்கள் மூலமாக வந்து மக்களுக்கு கொண்டு போகணும் நன்றி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி படம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு படம் பிடிச்சிருக்கா சொன்னீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தாவே அது ஆட்டோமேட்டிகலி ஆடியன்ஸ்க்கு போய் சேர்ந்துடும் ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கணும் உங்களுக்கு பிடிக்கணும் தான் நாங்கள் அப்படியே ஒரு பதட்டத்தோடு இருந்தோம் உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அதை கொண்டு போய் சேர்த்துருவீங்க இதை வெற்றி படமாக ஆக்கிடுவீங்கன்னு நாங்கள் பெருசாக நம்புகிறோம் ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுக்கிறேன் தேர்ட்டீன்த் அன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகுது அன்றைக்கி வந்துட்டு பதினோரு படங்கள் ரிலீஸ் ஆகுது அந்த பதினோரு படத்தில் பார்த்திங்கன்னா நாலு படம் வந்துட்டு ரீரிலீஸ் படம் புது படங்களோட போட்டி போடுறது ஓகே ரீரிலீஸ் ஆன படங்களோடையும் நாங்கள் போட்டி போடணுன்னா அது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு தெரியல அதுக்காக நான் ரீரீஸ்க்கு எதிராகணும்னு சொல்ல வரல நானும் ரீரீஸ் படம் பார்க்குறேன் நானும் அதை என்ஜாய் பண்ணுறேன் இப்போ கூட மௌனம் பேசுகிறது கண்டிப்பாக போய் பார்ப்பேன் நான் ஆனால் ஒரு வாரத்துக்கு ஒரு படம் வந்துச்சுன்னா பரவாயில்ல நாலு படம் வரும்போது அதுக்கு ஒரு முந்நூறு நானூறு தேட்டர்ஸ் போயிருது பேலன்ஸ் இருக்க தான் நாங்கள் வர வேண்டியதாக இருக்குது ஒரு யானை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வந்துச்சுன்னா அது கீழே வந்து பல எறும்புகள் நசுக்கப்படும் நசுங்கி போய்டுன்றது அந்த யானைக்கு நிச்சயமாக தெரியாது அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கும் அந்த ஹீரோஸ்க்கும் நம்ம படங்களால் மற்ற படங்கள் பாதிக்கப்படுதுன்னு நிச்சயமாக தெரிய போகிறதே இல்லை தெரியும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் ஆனால் நீங்கள் நினைச்சிங்கன்னா அதை கொண்டு போய் சேர்க்க முடியும் அவங்களுக்கு தெரியப்படுத்த முடியும் தயவுசெய்து கொஞ்சம் தெரியப்படுத்துங்க ரீரிலீஸ் படங்கள் ரொம்ப பெரிய பிளாக் பஸ்டர் படம் வருதுன்னா ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடி டேட்டு போட்டு அந்த வீக் நாங்கள் யாருமே இல்லை ஓப்பனாகவே சொல்லலாமே இப்போ மங்காத்தா ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஹாட்ஸ்பாட் டூ ரிலீஸ் ஆகாமல் இருந்திருந்தா ஹாட்ஸ்பாட் டூ வந்துட்டு வேற ஒரு டேட்டில் வந்துச்சா நிச்சயமாக இன்னும் கொஞ்சம் பெட்டரான கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க மாயபிம்மன் ஒரு படம் வந்துட்டு வெளில தெரியாமல் போயிடுச்சு நல்ல கதைன்னு சொன்னாங்க பட் பெருசாக அந்த படம் வந்துட்டு கலெக்ஷன் பண்ணலன்னு சொல்கிறாங்க ஸோ ரீரிலீஸ் கொஞ்சம் முன்னாடியே டேட் போட்டால் நல்லாயிருக்கும் அதே மாதிரி அந்த ரீரிலீஸ் வந்துட்டு ஒரு படம் இருந்தால் நல்லாயிருக்கும் நாலு படம் அஞ்சு படம் வரும்போது எங்களால் வந்துட்டு போட்டி போடவே முடியல ஸோ இதை வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு ஒரு ஆர்டர் பண்ணணும் அந்த படங்களை இதை வந்து சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள்ட்டையும் அந்த பெரிய ஹீரோஸ்ட்டையும் நாங்கள் யாருமே சொல்ல முடியாது பட் நீங்கள் நினச்சா சொல்ல முடியும் ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் இந்த ரீரிலீஸை வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்கள் அதை கொஞ்சம் ஆர்டர் பண்ண சொல்லுங்கள் எங்களை மாதிரி சின்ன படங்களும் ஜெயிக்கணும்னா இந்த ரீரிலீஸ் வந்து கொஞ்சம் சரியாக இருந்தால் நல்லாயிருக்கும் எல்லா படங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் எல்லா படமும் ஹிட் ஆகணும் நம்ம படமும் ஹிட் ஆகணும் நீங்க எனக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இதை கொண்டு போய் தான் வந்து சொன்னதுதான் வந்து ஒரு சமூகம் வந்து நல்லா ஏங்கினா புதிய புதிய கருத்துக்கள் புதிய புதிய சிந்தனைகளை வந்து திரைப்படங்கள்லேருந்து உருவாகணும் அப்படி தான் இந்த தமிழகம் வந்து இன்னைக்கு சிறப்பாக இருக்குன்னா அது காரணம் நல்ல நல்ல கருத்துள்ள நல்ல நல்ல சிந்தனை உள்ள படங்கள் ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ப வந்துக்கிட்டே இருந்துருக்கு அதனால தான் இந்த சமூகம் இன்றைக்கி இந்த தமிழ் சமூகம் இன்றைக்கி முன்னணியில் இருக்குது அப்படின்லாம் அந்த சமயத்தில் இதே மாதிரி புது படங்கள் வரும்போது அதுக்கு அந்த இந்த சிறிய படங்கள் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கு இந்த சமூகத்தில் பதினாறு வயது நிலை மாதிரியோ முண்டுமலர் மாதிரியோ ஒரு சேது மாதிரியோ ஒரு அழகி மாதிரியோ இல்லை ஒரு ஜோக்கர் மாதிரியோ இல்லை ஒரு ஒரு அசுரன் மாதிரியோ வந்து ஒரு சிறிய படங்களோ அல்லது வந்து ஒரு இந்த மாதிரியான புதிய படங்களோ விசாரணை மாதிரியான படங்களோ வந்து இப்போது அந்த மாதிரியான படங்கள் வந்து தான் வந்து சமூகத்தை மாற்றி அமைச்சுக்கிட்டு பரியாரும் பெருமல் மாதிரியோ இந்த இந்த மாதிரியான சிந்தைகள் வரக்கூடிய புதிய திரைப்படங்களுக்கு வந்து வழிபடணும் இந்த மாதிரி வரும்போது பெரிய திரைப்படங்களை அது மறைச்சிக்கிட்டதால் நாங்கள் வந்து இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது எங்களுக்கு பெரிய தடையாக இருக்குது அது வந்து இது வெறும் அது சினிமா இன்ட்ரஸ்டிங் மட்டும் லாஸ் இல்லை இது சொசைட்டிக்கே லாஸ்ன்னு சொல்லலாம் இப்போ நாங்கள் இதன் மூலமாக இந்த படத்தின் மூலமாக பல நல்ல விஷயங்களை வந்து வெறும் நல்ல விஷயங்களை வந்து காட்சி ரூபமாக கவிதை ரூபமாக வந்து நான் பல விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறோம் வந்து கதை ரூபமாக வந்து அதுக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஒரே நேரத்தில் வந்து நாலு படங்கள் பழைய படங்கள் பெரிய ஹிட் படங்கள் வரும்போது அது இது ஆரோக்கியமான விஷயமா இல்லை அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு ரெகுலேட் பண்ணலாம் இதை வந்து பழைய படங்களும் வேணும் ஆனால் அது சிம்பிளாக அது ஒரு ரெகுலேஷனாக இருக்கலாம் வாரத்தில் ஒரு ஒரு படம் ரெண்டு படம் அப்படின்றத எல்லோரும் பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி சிறிய படங்கள் ஒரு நம்பிக்கை கொடுக்கும் இந்த விஷயம் பரம்பு பெரிய படங்கள் வரும்போது சிறிய தயாரிப்பாளர்கள் எல்லாமே தயங்குவாங்க இண்டஸ்ட்ரி குரத்து தயங்குவாங்க எங்கள் தயாரிப்பாளர் வந்து த இந்த ஒரு நல்ல சிந்தனையோடு இந்த படத்தை உருவாக்கணும்னு எண்ணிக்கையோட வந்து அவர் இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு அதுக்கு வந்து இன்றைக்கி எல்லோரும் சப்போர்ட் பண்ணும் இந்த மாதிரியான நாலு பெரிய படங்கள் வந்து மறைக்கும் போது எல்லாம் ஒரு படைப்பாளியாக நான் ரொம்ப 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 வேதனைப்படுறேன் இந்த அப்படி ரீரிலீஸ் படங்கள் வெற்றி பெற்ற படங்கள் பாத்தீங்கன்னா பெரிய ஸ்டார் படங்கள் தான் ஒண்ணு வந்து ரஜினிகாந்த் படங்களோ அல்லது வந்து அஜித் பண்ற படங்களோ அவங்களோட படங்கள் தான் விஜய் படம் பெரிய ஸ்டார் படங்கள் தான் வந்து கொஞ்ச நாள் ஓடுது மற்ற எல்லா படங்களும் வரல அது எப்போ வர படங்கள் தான் வருது நீங்கள் எல்லா படங்களும் கொண்டு வரும்போது அப்போ வெற்றி பெற்ற படங்கள்னு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படங்கள் இருக்கு ஆயிரம் படங்களையும் திரும்ப கொண்டு வந்து புதிய படங்கள் வழி என்ன நீங்கள் ஏதாவது ஒரு நடிகருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு ரிலீஸ் பண்ணுறீங்க அல்லது ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு படங்களே வரல படங்கள் வர வரக்கூடிய ஒரு சின்ன சிக்கல படங்கள் வரலைன்றவனே பழைய படங்கள்லாம் கொண்டு வந்து இறக்கும்போது அது எங்களை ஒரு இண்டஸ்ட்ரியை பாதிக்கிறது இல்லை அது சிறிய புதிய புதியவர்கள் வளரணும் நீங்கள் தானே கை கொடுத்து வளர்க்கணும் நீங்கள் தானே வந்து கை தூக்கி விடணும் அது அப்போ அவங்களே வந்து இந்த இடத்தை அடைச்சிக்கும் போது இதுக்கு முக்கியத்துவம் ரிலவன்ஸ் இருந்தால் பரவாயில்லை இப்போ இந்த மாதிரி இத்தனை படங்கள் வர்றதுக்கான தேவையும் ரிலவன்ஸும் அல்லது காலகட்டமும் இல்லை ஒரு பிறந்த ஏதோ ஒன்று இருந்தால் பரவாயில்லை ஆனால் அது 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 இல்லாமல் ரிலவன்ஸே இல்லாமல் இந்த இது இந்த எப்போதுமே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி படங்கள் வர்றதுங்கிறது ஒரு பெரிய ஆபத்து நமக்கு வந்து ஏன்னா இது மிக முக்கியமான காரணம் என்ன சொல்கிறேன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வட இந்திய இந்தி இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப இல்லாமல் போனதுக்கு ரொம்ப கடந்த ஒரு நாலு வருஷங்களில் பத்து வருஷமா அது இல்லவே இல்லை ஸ்டாக்னன்ட் ஆயிடுச்சு சவுத் இண்டியன் ஃபிலிம்ஸ் தான் நல்லா இருக்குன்னு பாராட்டாங்க கன்னட படங்கள் தெலுங்கு படங்கள் மலையாள படங்கள்லாம் பாருங்க காரணம் வந்து அங்கே வந்து புதிய படங்கள் இல்லை புதிய வர விடாமல் பண்ணிட்டாங்க அதனால புதிய சிந்தனை இல்லாததால் அப்படியே அந்த இண்டஸ்ட்ரியே தேங்கி போச்சு அந்த இண்டஸ்ட்ரியாக ஆயிடுச்சு இப்போ நம்மளுக்குலாம் வந்து புதிய சிந்தனைகள் நிறையா நாள் வந்து ரொம்ப செழிப்பாக இருந்துச்சு அப்போ திரும்ப நீங்கள் பழைய சிந்தனைகள் ஒரு படம் வருதுங்கிறது ஒரு படம் வெற்றி அடைந்து வெற்றி அடைந்து அது வெறும்போது படம் நடிகரால் மட்டும் இல்லை அதில் ஒரு புதிய சிந்தனை இருக்கு ஒரு அழகி வெற்றி அடைஞ்சு அந்த காலத்தில் ஒரு புதிய சிந்தனை இருக்கு ஒரு பரியாரும் பெருமாள் வெற்றி அடைஞ்சு அது அந்த ஒரு புதிய சிந்தனை உருவாக்குது அதே மாதிரி ஒவ்வொரு காலத்திலும் ஒரு புதிய சிந்தனை ஒரு ஜோக்கர் வெற்றியாக தான் ஒரு புதிய சிந்தனை இருக்கு ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வரும் அது அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் வராது பருத்தி வீரர்கள் அது அந்த காலத்தில் தொழில் வந்து அது வந்து வெளியாக அதுக்கு அப்புறம் வெளியே வராது அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு பண்பாட்டு சூழலில் அரசியல் சூழலில் ஒரு காரண காரியங்கள் இருக்கு இன்றைக்கு இந்த அப்புறம் மயிலாச்சி வந்து இதுக்கு ஒரு காரண காரியங்கள் இருக்கு இதுக்கு வந்து தேவை இருக்கு அது வந்து நீங்க பல நுட்பம் இல்ல பேச வெளிப்படையா புரிஞ்சுக்க முடியல உள்ளூர எல்லாரும் ஆழ் மனசுல புரிஞ்சுக்கூடிய அளவுக்கு பல காரணங்கள் தேவைகள் இருக்கு இன்னைக்கு இந்த உலகத்துல எது எல்லாருக்கும் இருக்க இருக்க எல்லாம் இருக்கு எல்லா இல்ல கண்டிப்பா இருக்கு காதல்றது எல்லா காலத்திலும் இருக்கு சார் இந்த மாதிரி காதல் இன்னும் இருக்கு அதாவது இன்றைக்கும் வந்து இந்த ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு இதெல்லாம் வந்துருந்த இந்த காலத்திலையும் சொல்ல முடியாத காதல் இருக்குது இன்றைக்கும் காதலுக்காக மற இறக்குறவங்களும் இருக்கிறாங்க காதலுக்காக விட்டு கொடுக்குறவங்களும் காதலுக்கு எல்லா காலத்துலையும் காதல் ஒரே மாதிரிதான் இருக்குது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த காலகட்டம் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி காதலுடைய வடிவம் பார்மை தவிர என்றைக்குமே ஆழமான காதல் அப்படிங்கிறது எல்லா காலத்திலையும் இவங்க வந்து மனுஷன் ஆதாமியாவது காலத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து ஆழமான காதல்ன்றது தான் இந்த உலகத்தையே இயக்கிட்டு இருக்கு அதுதான் இந்த பிரபஞ்சம் மைய சக்தியாக இருக்குது ஏற்படும் போது அந்த ரோமியோ ஜூலியட் மாதிரியான கதைகள் எப்பிக் கதைகள் வந்து நம்மளை வந்து இந்த காதலின் சமூகத்தை உயிர்த்து திட்டுறோம் அவர்கிட்ட வந்து நாளைக்கு மீட் பண்ணுறோம் நீங்கள் சொன்ன கோரிக்கை வச்சு நான் வந்து அவரை நேராக போய் சந்திக்க போகிறேன் நீங்கள் எல்லோரும் வாங்க அவரோட சேர்ந்து சந்திப்போம்

நீங்க சொல்ற மாதிரி கிளாமர் அப்படின்னா சார் அவونو ஒரு கதாநாயகன நம்ம படத்துல காமிக்கும் போது அப்படி கவர் பண்ணி காமிச்சா நமக்கு வந்து பார்க்கறவங்க கேரக்டர் இல்லாது போயிடும் புரியுதா அவங்களுக்கும் ஒரு தனி தன்மை அவங்களும் அவங்கள அதனால வந்து ரெண்டும் கலந்தாதான் பண்ண முடியும் தெரிய வந்து முல்சா அந்த நீங்க சொல்றது கரெக்ட் தான் அந்த காஸ்ட் கூட முழுசா சினிமாவுக்கு நம்ம வந்து சில விஷயங்களை சமரசங்களை பண்ண வேண்டியது இல்ல அதுதான் இல்ல இந்த கதை அப்படி வந்து கதையில வந்து எல்லா இடத்துலயும் நம்ம நிறைய காட்சியில் இருந்தது வனம் பாதிப்பது நாங்க ஒரு ஒரு பெரிய காட்சியை வச்சிருந்தோம் பட் ஆனா தவிர்க்க முடியாத நீளம் காரணமாக அது வந்து நம்ம துண்டிக்க வேண்டியதா போச்சு ஏன் ஒரு வனம் உருவாவது ஏன் ஒரு வனம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கறத விளக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காட்சியை வச்சிருந்தோம் நாங்க அந்த காட்சியை வந்து நம்ம வந்து நீளம் கருதி நம்ம எடுத்து தோணும் அதில் இருந்தது அதில் ஆனால் சிம்பாலிக்கா ஒரு மரத்தை கும்பிட்றது அப்படிங்கிறது அதில் வந்து ஒரு சிம்பாலிக்காக சொல்கிறோம் அது இன்றே இன்றைய தலைமுறைக்கு மக்களுக்கு இன்றைய தலைமுறைக்கு நிறைய படங்கள் நல்ல விதமான கருத்துக்கள் சொல்றது ஆனா வந்து இயற்கையை வழிபடணும் இயற்கையை அவங்களுக்கு கொண்டு போன இயற்கைனா என்ன எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான மக்கள் நோக்கி திசை திருப்புற ஒரு விதமா தான் நாங்க இந்த அந்த சில காட்சிகள் வச்சிருந்தோம் மரங்கள் நாங்கள் விரும்பின வசனங்கள் இல்லைனாலும் இந்த காட்சியில் இயற்கை அழக மக்கள் வந்து ரசிக்கிறது மூலமாக அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் ரசிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி இருக்குல்ல அதுதான் இந்த படத்தில் வெற்றி அப்படி சொல்ல முடியும் ஒரு ஒரு கமர்ஷியல் சினிமாவில் எங்களால் எவ்வளவு கோலும் அங்கங்கே சொல்ல முடியுமோ அதை தான் நாங்கள் வந்து நேரடியாகவும் சில நேரத்தில் மறைமுகமாகவும் கம்மியாகவும் சொல்லியிருக்கோம் இல்லை தயாரிப்பாளர் தான் கேட்கணும் எனக்கு எங்களுக்கு தெரிஞ்சு போதுமான அளவு த தேட்டர் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் வேறதா கேள்வியில் இருக்க படம் சொல்லி நன்றி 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 எல்லாருக்கும் நன்றி அப்படம் மயிலாஞ்சி மீடியாஸ் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி நிறைய பேர் சொல்லிட்டு போனாங்க வாழ்த்திட்டு போனாங்க அந்த வாழ்த்துக்கும் நன்றி மயிலாஞ்சி பார்த்துட்டு எல்லோரும் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க அதுக்கு பெரிய பெரிய நன்றி ப்ளீஸ் கண்டினியூ த சப்போர்ட் அண்ட் லவ் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் எல்லாரும் ரொம்ப நல்லா பாராட்டினீங்க எல்லோருக்கும் வணக்கம் படத்தை பாத்துட்டு எல்லாரும் உங்களுடைய சந்தோஷமா பாராட்டுகளை தெரிவிச்சிங்க இதே மாதிரி உங்களுடைய ஊடகங்கள் மூலமா வந்து மக்களுக்கு கொண்டு நன்றி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி படம் பார்த்துட்டு வெளியில வந்துட்டு படம் பிடிச்சிருக்கா சொன்னீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தாவே அது ஆட்டோமேட்டிக்கலி ஆடியன்ஸ்க்கு போய் சேர்ந்துரும் உங்களுக்கு பிடிக்கணும் நாங்கள் அப்படியே ஒரு பதட்டத்தோட இருந்தோம் உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அதை கொண்டு போய் சேர்த்துருவீங்க இதை வெற்றி படமாக ஆக்கிடுவீங்கன்னு நாங்கள் பெருசாக நம்புகிறோம் ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுக்கிறேன் தேர்ட்டீன்த் அன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகுது அன்றைக்கி வந்துட்டு பதினோரு படங்கள் ரிலீஸ் ஆகுது அந்த பதினோரு படத்தில் பார்த்தீங்கன்னா நாலு படம் வந்துட்டு ரிலீஸ் படம் புது படங்களோட போட்டி போடுறது ஓகே ரிலீஸ் ஆன படங்களோடையும் நாங்கள் போட்டி போடணுன்னா அது எந்த வகையில் நியாயம் எனக்கு தெரியல அதுக்காக நான் ரீரிலீஸ்க்கு எதிரானுன்னு சொல்ல வரல நானும் ரீரிலீஸ் படம் பார்க்குறேன் நானும் அதை என்ஜாய் பண்ணுறேன் இப்போ கூட மௌனம் பேசுகிறது கண்டிப்பாக போய் பார்ப்பேன் நான் ஆனால் ஒரு வாரத்துக்கு ஒரு படம் வந்துச்சுன்னா பரவாயில்ல நாலு படம் வரும்போது அதுக்கு ஒரு முந்நூறு நானூறு தேட்டர்ஸ் போயிடுது பேலன்ஸ் இருக்கிற தேட்டர்ஸ் தான் நாங்கள் வர வேண்டியதாக இருக்குது ஒரு யானை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வந்துச்சுன்னா அது கீழே வந்து பல எறும்புகள் நசுக்கப்படும் நசுங்கி போய்டுறது அந்த யானைக்கு நிச்சயமாக தெரியாது அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கும் அந்த ஹீரோஸ்க்கும் நம்ம படங்களால் மற்ற படங்கள் பாதிக்கப்படுதுன்னு நிச்சயமாக தெரிய போகிறதே இல்லை தெரியவும் தெரிஞ்சுருக்காதுன்னு நினைக்கிறேன் ஆனால் நீங்கள் நினைச்சிங்கன்னா அதை கொண்டு போய் சேர்க்க முடியும் அவங்களுக்கு தெரியப்படுத்த முடியும் தயவுசெய்து கொஞ்சம் தெரியப்படுத்துங்க ரீரிலீஸ் படங்கள் ரொம்ப பெரிய பிளாக் பஸ்ட் படம் வருதுன்னா ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடி டேட்டு போட்டால் அந்த வீக் நாங்கள் யாருமே வரப்போகிறதில்ல ஓப்பனாகவே சொல்லாமே இப்போ மங்காத்தா ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஹாட்ஸ்பாட் டூ ரிலீஸ் ஆகாமல் இருந்திருந்தால் தான் ஹாட்ஸ்பாட் டூ வந்துட்டு வேற ஒரு டேட்டில் வந்துச்சா நிச்சயமாக இன்னும் கொஞ்சம் பெட்டரான கலெக்ஷன் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாங்க மாயபெம்மன் ஒரு படம் வந்துட்டு வெளில தெரியாமல் போயிடுச்சு நல்ல கதைன்னு சொன்னாங்க பட் பெருசாக அந்த படம் வந்துட்டு கலெக்ஷன் பண்ணலன்னு சொல்கிறாங்க ஸோ ரீரடீஸ் கொஞ்சம் முன்னாடியே டேட் போட்டால் நல்லாயிருக்கும் அதே மாதிரி அந்த ரீரிலீஸ் வந்துட்டு ஒரு படம் இருந்தால் நல்லாயிருக்கும் நாலு படம் அஞ்சு படம் வரும்போது எங்களால் வந்துட்டு போட்டி போடவே முடியல ஸோ இதை வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு ஒரு ஆர்டர் பண்ணணும் அந்த படங்களை இதை வந்து சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள்ட்டையும் அந்த பெரிய ஹீரோஸ்கிட்டையும் நாங்கள் யாரும் போய் சொல்ல முடியாது பட் நீங்கள் நினச்சா சொல்ல முடியும் ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் அந்த ரீரெடீஸை வந்துட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்கள் அதை கொஞ்சம் ஆர்டர் பண்ண சொல்லுங்கள் மாதிரி சின்ன படங்களும் ஜெயிக்கணும்னா இந்த ரீரிலீஸ் வந்து கொஞ்சம் சரியாக நல்லா இருக்கும் எல்லா படங்களுக்குமே என்னோட வாழ்த்துக்கள் எல்லா படமும் ஹிட் ஆகணும் நம்ம படமும் ஹிட் ஆகணும் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இதை கொண்டு போய் சேர்த்துருங்க தேங்க்யூ ஸோ மச் ஹீரோ சொன்னது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சமூகம் வந்து நல்லா ஏங்கன்னா புதிய புதிய கருத்துக்கள் புதிய புதிய சிந்தனைகளை வந்து திரைப்படங்கள்லேருந்து உருவாகணும் அப்படி தான் இந்த தமிழகம் வந்து இன்னைக்கு சிறப்பாக இருக்குன்னா அது காரணம் நல்ல நல்ல கருத்துள்ள நல்ல நல்ல சிந்தனையுள்ள உள்ள படங்கள் ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ப வந்துக்கிட்டே இருந்திருக்கு அதனால தான் இந்த சமூகம் இன்றைக்கி இந்த தமிழ் சமூகம் இன்றைக்கி முன்னணியில் இருக்குது அப்படின்லாம் அந்த சமயத்தில் இதே மாதிரி புது படங்கள் வரும்போது அதுக்கு அந்த இந்த சிறிய படங்கள் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கு இந்த சமூகத்தில் பதினாறு விதிநிலை மாதிரியோ முருமலர் மாதிரியோ ஒரு சேது மாதிரியோ ஒரு அழகி மாதிரியோ இல்லை ஒரு ஜோக்கர் மாதிரியோ இல்லை ஒரு ஒரு அசுரன் மாதிரியோ வந்து ஒரு சிறிய படங்களோ அல்லது வந்து ஒரு இந்த மாதிரியான புதிய படங்களோ விசாரணை மாதிரியான படங்களோ வந்து இப்போது அந்த மாதிரியான படங்கள் வந்து தான் வந்து சமூகத்தை மாற்றி அமைச்சிருக்கு பரியரும் பெருமாள் மாதிரியோ இந்த மாதிரியான சிந்தைகள் வரக்கூடிய புதிய திரைப்படங்களுக்கு வந்து வழிவிடணும் இந்த மாதிரி வரும்போது பெரிய திரைப்படங்களை அது மறைச்சிக்கிட்டு நாங்கள் வந்து இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது எங்களுக்கு பெரிய தடையாக இருக்குது அது வந்து இது வெறும் அது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் லாஸ் இல்லை இது சொசைட்டிக்கே லாஸ்ன்னு சொல்லலாம் இப்போ நாங்கள் இதன் மூலமாக இந்த படத்தின் மூலமாக பல நல்ல விஷயங்களை வந்து வெறும் நல்ல விஷயங்களை வந்து காட்சி ரூபமாக கவிதை ரூபமாக வந்து நான் பல விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன் வந்து கதை ரூபமாக வந்து அதுக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஒரே நேரத்தில் வந்து நாலு படங்கள் பழைய படங்கள் பெரிய ஹிட் படங்கள் வரும்போது அது இது ஆரோக்கியமான விஷயமா இல்லை அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு ரெகுலேட் பண்ணலாம் இது வந்து பழைய படங்களும் வேணும் ஆனால் அது சிம்பிளாக அது ஒரு ரெகுலேஷனாக இருக்கலாம் வாரத்தில் ஒரு ஒரு படம் ரெண்டு படம் அப்படின்றத எல்லாரும் பெரியவங்களாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி சிறிய படங்கள் ஒரு நம்பிக்கை கொடுக்கும் இந்த விஷயம் பரம பெரிய படங்கள் வரும்போது சிறிய தயாரிப்பாளர்கள் எல்லாமே தயங்குவாங்க இண்டஸ்ட்ரி குறைத்து தயங்குவாங்க இந்த தயாரிப்பாளர் வந்து த இந்த ஒரு நல்ல சிந்தனையோடு இந்த படத்தை உருவாக்கணும்னு எண்ணிக்கையோட வந்து அவர் இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு அதுக்கு வந்து இன்றைக்கி எல்லோரும் சப்போர்ட் பண்ணும் இந்த மாதிரி நாலு நாலு பெரிய படங்கள் வந்து மறைக்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு படைப்பாளியாக நான் ரொம்ப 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 வேதனைப்படுறேன் கஷ்டப்படுறேன் நன்றி இல்லை அப்படி இல்லை இந்த ரீரிலீஸ் படங்கள் வெற்றி பெற்ற படங்கள் பார்த்திங்கன்னா பெரிய ஸ்டார் படங்கள் தான் ஒன்று வந்து ரஜினிகாந்த் படங்களோ அல்லது வந்து அஜித் பண்ற படங்களோ அவங்களோட படங்கள் தான் விஜய் பண்ணுற படம் பெரிய ஸ்டார் படங்கள் தான் வந்து கொஞ்ச நாள் ஓடுது பட் எல்லா படங்களும் ஓடலை அது எப்போ வர படங்கள் தான் ஓடுது